புரிஞ்சு ஒழுங்கா படிக்கணும்.
சரி
தாட்டுக்கு எந்த வழி கொடுக்காம பழக போறேன்.
சரி.
எனக்கு காலையில வரைக்கும் நல்லா இருந்தது.
ம்
எனக்கு இப்ப இந்த ஒரு ஹவரா ரொம்ப படபடப்பு அதிகமாயிடுச்சு. என்னன்னு தெரியும்,
ம்
நான் வந்து இதை வச்சு ஓவரா திங்க் பண்ணதுனால இது வருது வருது வர வழி வர வழி வரும்னு சொல்லிட்டு நான் அதுலயே உட்காந்துட்டேனோன்ற ஒரு தொல்லை இருந்தது. பட் எனக்கு இப்ப என்னன்னா என்னோட மைண்ட் கிளியரா தெரியுது வந்துட்டு போகுதுன்னு.
ம்
பட் ஆனா எப்படி சொல்றது, இந்த புத்தி கண்ட்ரோலே இல்லாத மாதிரி ஒரு பதட்டம் இருந்துட்டே இருக்கு.
இல்ல, உங்களுக்கு இப்ப நீங்க அது கொஞ்ச நேரம் உங்களுக்கு எல்லாமே கண்ட்ரோலா இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குல்ல.
ஆமா.
அப்போ என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னா அந்த கண்ட்ரோலான நிலை கண்டினியூ ஆகணும்னு நினைச்சிடுறீங்க நீங்க.
ஓ.
அதான் பிரச்சனை. அது கண்ட்ரோல் ஆனாலும் சரி ஆகாம போனாலும் சரின்னு சொல்லி நீங்க விட்டுறணும். எதுனாலும் ஓகே, அது நல்லதும் ஓகே கெட்டதும் ஓகேன்னு விட்டுற வேண்டியது. மனசை பொறுத்தளவுல ஒரு நல்ல குட் ஸ்டேட்னிட்டே ஒரு ஸ்டேட்டை எதிர்பார்க்க கூடாது.
ம்
நேச்சுரலா எதுனாலும் சரிதான், மன அழுத்தமா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி அது நேச்சுரல்னிட்டு எடுத்துக்கிடணும்.
ம்
இப்ப நீங்க நான் கொஞ்ச நேரம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நீங்க இது பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டேட் கிடைச்ச உடனே அந்த ஸ்டேட்லயே மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறதான் பிரச்சனை. அது வந்தாலும் சரி இருந்தாலும் சரி போனாலும் சரி தானே விட்டுறணும்.
ஓ.
அது மனசை வந்து சுதந்திரமா விட பழகிடும்.
ம். இந்த படபடப்புன்றது இல்ல, முன்னாடி இந்த மாதிரி இல்ல.
ம்
ஆனா என்னன்னா இப்ப மனசு அதுக்கேற்ற மாதிரி வழி அது பாட்டு போயிட்டு தான் இருக்கு. நாம ஆனா
இல்லதான் நீங்க வந்து ஏதோ ஒரு வகையில நீங்க கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறத பாக்குறீங்கல்ல. நீங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த நல்லா இருக்கிற நிலையே உங்களுக்கு அப்படியே கண்டினியூ ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, உங்களை அறியாமலேயே.
என்ன அறியாம தான் அது போச்சு சார். அது மட்டும் உண்மை, அறியாம தான் இருக்கு.
ஆமா ஆமா. அதனால நீங்க அந்த உங்களை அறியாம தான் அப்படி வருது, அதை நீங்க கண்டுக்கிடுங்க. அப்ப உங்களை அறியாமலே அப்படி அந்த தப்பு நடந்துட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அப்புறம் அது தன்னை
என்ன அறியாம அது நடந்துட்டு இருக்குது நான் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதுக்குண்டான தீர்வு அதுதான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான்
அதுவே பார்த்துக்கலாம், அதுவே பார்த்துக்கலாம், அதுவே பார்த்து.
ஸோ இதுக்கு நான் எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுதான் பார்க்கணும்.
ஆமா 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 ஆமா. அது மனசை பொறுத்தளவுல எல்லாமே ஓகே கொடுத்துருங்க, எது இருந்தாலும் ஓகே, அவ்வளவுதான். உங்களுக்கு வேலை ஏதாவது இருந்ததுன்னா வெளியே ஏதாவது உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை இருந்ததுன்னா அதை வச்சு பாருங்க.
அதுதான் எனக்கு வெளியில வேலை இப்ப பார்த்தே ஆகணும், அதிக வேலை இருக்கு. நான் அதுல கான்சன்ட்ரேட் பண்ணணுன்றதுக்காகவே நான் வந்து ரொம்ப வேலையை எப்படி சொல்றது மந்தமாவே இருக்கேன் ஒரு மாசமா வேலையை பார்க்க முடியாத.
ஆமா, அதைத்தான் அவங்க. ஆமா ஆமா, நீங்க அதை உங்க ஆமா உங்க கவனம் அதை திரு அதை நோக்கி திரும்பட்டும், இதை நோக்கி திரும்ப வேண்டாம். மனசை நோக்கி திரும்பாதுங்க. மனசு எப்படி இருந்தாலும் அது விழுந்தாலும் எழும்பிக்கிடும்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிடுங்க, அவ்வளவுதான். இடறி விழுந்தாலும் எழும்பி சரியாகிடும்னு எடுத்துக்கிடுங்க.
சரிங்க, எல்லா தாட்டுக்கும் அந்த டைம்ல அடிக்குதுங்க. அதுதான் தெரியல.
ம் சரி வாங்க, நீங்க ஒரு தடவை நம்ம முகாம் பாருங்க.
அது
முகாமுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இல்லைன்னா நம்ம புக்குகள் மற்ற புக்கெல்லாம் கூட ஒரு பார்வை பாருங்க.
இப்ப நான் எந்த புக்கு படிக்கலாம் இந்த டைம்ல? படிக்கலாம்
நீங்க இந்த தியானத்தை விடு ஞானத்தை பெறுன்ட்டு ஒரு புக்கு. நீங்க நான் கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு பாத்துட்டீங்களா?
பாத்துட்டீங்க, பாத்து
ஆமா, தியானத்தை விடு ஞானத்தை பெறுன்ட்டு ஒரு புக் இருக்கு, அது படி.
ஞானத்தை விட தியானத்தை பெறுங்க.
தியானத்தை விடு ஞானத்தை பெறு.
ஓ ஓகேங்க.
அப்புறம் அப்புறம் வந்து அதை முடிச்சுட்டு ஞான பட்டறைன்னுட்டு ஒரு புக் இருக்கு, அதையும் படிங்க.
ஆமா ஆமா ஆமா.
படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
சரிங்க.
அதுல
இப்போ உங்ககிட்ட நான் ஒரு ஐடியா கேட்கிறேன். இப்போ வந்து நான் இதுலயே மூழ்கி திரும்போன்ற ஒரு ஃபீல் வந்து
இதுல
இப்ப இந்த படிப்புல இந்த இதுக்கே திருப்பி திருப்பி நான் வந்து உட்காந்து யூடியூப்
இல்ல இதை வந்து நீங்க வந்து நீங்க படிங்க, இதை சரி பண்றதுக்காக மனசை சரி பண்றதுக்காக படிக்கிறதுங்கிற மாதிரி படிக்காதுங்க. அதுல ஏதோ விஷயம் கிடைச்சாலும் கிடைக்கலாம்ங்கிற மாதிரி சும்மா ஜெனரலா படிங்க. இதை நீங்க சரி பண்றதுக்காக படிச்சீங்கன்னா உங்க நோக்கமே வந்து உங்களை பழையபடி போராடி உங்களை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற மாதிரி இதுக்கு வந்துடும்.
ஓ அப்ப நான் இவ்வளவு நேரம் வந்து இது சரி பண்ற வேற தான் படிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல தான் வர மாதிரி இருக்குமோ.
எது
இது சரி இது சரி பண்ணணும் சரி பண்ணணுன்ற எண்ணத்தை தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கானுன்ற ஒரு ஐடியா கூட இருக்கலாம்.
ஆஹ் அதை சரி பண்ணணுங்கிற எண்ணத்துல எதையுமே பண்ணக்கூடாது. சரி பண்ணணுங்கிற எண்ணத்துல எதுவுமே பண்ணக்கூடாது. அது நீங்க தெரிய வேண்டியதெல்லாம் நீங்க தெரிய வேண்டியது தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதை அது போக்கில் விட்டா அதுவே சரியாயிருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்னமோ அதை அதை நீங்க அதுல அதை நீங்க அதுக்காக இனிமே எந்த வேலையும் பண்ணக்கூடாது.
ஆமா.
இது சும்மா சும்மா ஒரு அகாடமிக் இன்ட்ரெஸ்டா நீங்க படிங்க.
ம் சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
ஓகே.
ஓகே.